அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஜாதக ஆய்வு. இப்போ நந்தகோபால்னு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் நந்தகோபால். 14/9/1987 4:20 PM Salem போட்டிருக்கீங்க. இப்போ Nandagopal,
ஆமா. இந்த வாய்ப்ப குடுத்த உங்களுக்கு முதல்ல நன்றி sir.
thank you sir, thank you, thank you sir, thank you.
இந்த எல்லா ஜோதிடர்களுக்கும் என்ன வணக்கத்த தெரிவிச்சுக்கிறேன். இப்ப என்னோட ஜாதகத்த கேஸ் ஸ்டடியா குடுத்துருக்கேன். என்னுடைய லைஃப்ல வந்து நெறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நெறைய நடந்திருக்கு. அத வந்து நானுமே ஒரு ஜோதிட ஆய்வு நானும் ஒரு ஜோதிட கத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மாணவன் தான். இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கேன். இப்ப அந்த முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பத்தில் இருக்கனால, சரி உங்க எல்லார்கிட்டயும் ஒரு ஒப்பீனியன் கேட்கலாம். என்னுடைய இதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கலான்றதுக்காக தான் இப்ப என்னோட ஆய்வு குடுத்துருக்கேன் சார்.
இப்போ நாங்களும் குழப்பு குழப்புன்னு தான் குழப்புவோம் உங்களை கண்டிப்பாக. ஏன்னா முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களை மேற்கொண்டு குழப்புறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமை. அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கணும் நீங்கள் இறங்குங்க. ஏன்னா நாங்கள் சொன்னதே வந்து ஃபைனல் வெர்ஷன் ஒன்றும் கிடையாது, முடிந்த முடிவும் கிடையாது.
இல்ல சார், அப்படின்னு இல்ல. எல்லாருக்கும் ஒவ்வொரு வியூ இருக்கும் இல்லையா சார்?
இல்லை இல்லை, அதுதான் எல்லா வியூவும் சொல்லி, எல்லா வியூவும் நாங்கள் சொல்லி உங்களை ரொம்ப ரொம்ப குழப்பு குழப்புன்னு குழப்பிடுவோம்.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்ல. ம்.
அதனால் அதையும் பார்த்துங்க. அதனால் நீங்கள் குழம்பாமல் இருப்பது உங்ககிட்ட இருக்குது மெயினாக. ஓகேங்களா? சரி, 14 செப்டம்பர்.
சார். ம்.
எல்லாரும் அவங்கவுங்க டேட்டாவை அவங்கவுங்க செல்ஃபோனில் போட்டு பார்த்துங்க. 1987 4:20 20 PM at Salem. சரிங்க, சரிங்க, கரெக்டுங்களா? இப்போ மகர லக்னம்,
கரெக்ட் சார். மகர லக்னம், ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம்.
மகர லக்னம் ரோகிணி நட்சத்திரம். ரைட்டு.
ம். Correct sir.
மகர லக்னம் ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி 4ஆம் பாதம்.
ஆமாங்க சார்.
ரைட்டு, ஜாதகம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா?
கரெக்ட்டா இருக்கு சார்.
சரி சார்.
கரெக்ட். ரோகிணி 4.
இப்போ வந்து இப்போ ரைட்டு, இப்போ குரு மகா தசையில் சூரிய புக்தி முடிய போகுது அடுத்த மாதத்தோட. இப்போ வந்து ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சனி பகவான் கோச்சார சனி நல்லா இருக்கார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராகுவும் நல்லா இருக்கார், கேதுவும் பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்கார். ஸோ கோச்சார ரீதியாக ஓகே. தசாபுத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னா 3 12க்குரியவருடைய தசை, 3 12க்குரியவர் தசை கண்டிப்பாக கஷ்டமான தசை தான் அது, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஸோ அந்த கஷ்டமான தசையில் அஷ்டமாதிபதி புத்தியை ஒரு ஒரு வருஷம் ஓட்டியிருக்கீங்க. ஒரு வருஷம் கண்டிப்பாக உங்களை அடி அடின்னு அடிக்கிறது தான் வேலையே. அடிச்சா தான் ஜாதகம் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ அடுத்து சந்திர புத்தி இருக்குது. சந்திர புத்தி எப்படி இருக்கும்? அப்போ அது பார்த்தீங்கன்னா அதுவும் மாரகாதிபதி புத்தி. கண்டிப்பாக மாரகாதிபதி மாரகத்தை கொடுக்காது, மாரகத்துக்கு தகுந்த மாதிரியான பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பாரு, இல்லாமல் இருக்க மாட்டார். கொடுத்தா தான் அவர் ஜாதகம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ சந்திர புத்தியும் போடு போடு போடுவார். அடுத்து செவ்வாய் புத்தி வருவார். அவர் விடுவாரா? அவர் பாதகாதிபதி, அவரும் போடுவார், அடி அடின்னு அடிப்பார். எல்லாம் எவ்வளோ அடிச்சாலும் தாங்கலாமா இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அடிச்சுட்டே இருப்பார் எல்லாரும்.
ஏற்கனவே நிறைய அடி வாங்கியாச்சு சார், இன்னுமா?
ஏன் அடிச்சாதான் ஜாதகம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா லக்னாதிபதியே பாதகஸ்தானத்துல போய் உக்காந்துட்டாரு இல்லையா? லக்னாதிபதி எப்போ பாதகஸ்தானத்துல போய் உக்காந்தாரோ அப்போ நீ சும்மா இல்லாகிட்ட கூட நீயே வந்து பாதகத்தை நீயே தேடி பிடிச்சி உக்காந்துக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆமா சார்.
அப்போ வந்து உங்களை கொண்டு போய் உட்கார வச்சதே பாதகஸ்தானத்துல தானே உட்கார வச்சிருக்காரு.
பட் புதனோட சாரத்துல ஏறி இருக்காரு சார் கேட்ட நட்சத்திரத்துல, அதனால எதுவும் இதாகாது சார்.
அதுதான் புதனோட சாரத்துல ஏறி இருக்காரு. அதனால வந்து அம்சத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. அம்சத்துல ஆட்சி பெற்றனால்தான் இதெல்லாம் தாங்குற சக்தி இருக்கு. என்ன இல்லைன்னா வந்து நான் எப்போ ஓடி போயிடுறேன், அங்கே போயிடுறேன், இங்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு கெட்டு போய் ஒன்று கிடக்க ஒன்று டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு இல்லையா?
ஓகே ஓகே.
அதனால தான் இருக்குது.
ஆமா.
இப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அஷ்டம ஸ்தானத்தில் பாருங்கள், அஷ்டமாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார், கூட வந்து பாதகாதிபதியும் சேர்ந்து இருக்கிறார். அப்போ பயங்கரமான கண்டங்கள் ஒன்றுக்கு ஒன்று கண்டம் கொடுத்துட்டே தான் இருப்பார், கொடுக்காம இருக்கவே மாட்டார். எல்லாம் கொடுத்துனே இருந்தாருன்னா நல்ல ஜாதகம் கரெக்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ
சார் அதான் சார், அதான் குரு பார்வை இருக்குல்ல சார் அஷ்டமாதிபதிக்கு அப்புறம் அது என்ன சார் பண்ணும்?
குரு பார்வை பட்டா தானே பண்ணோம், படலையே இல்லையா? என்ன சார் படலையே அப்படின்னு.
சார் அஞ்சாம் பார்வையா படுதுல்ல சார்?
அதுதான் குரு என்ன டிகிரியில் இருக்கார் அப்படின்னு பாருங்க. குரு வந்து அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். அந்த சூரியனும் செவ்வாயும் எங்க இருக்கார்?
ஆமா சார்.
27 டிகிரியில் இருக்கார். அப்போ லக்னம் 24 டிகிரியில் இருக்கு. அப்போ லக்னம் 24 டிகிரியில் இருந்துச்சுன்னா பாவஸ்புடத்தில் போட்டால் சூரியனும் செவ்வாயும் 8ஆம் இடத்துலயே அப்படியே இருப்பார். ஆனால் இந்த குரு வந்து என்ன பண்ணுவார்?
3ஆம் இடத்துக்கு போயிருவாரு.
3ஆம் இடத்துல போய் மறைந்து ஒளிந்து உட்கார்ந்து இருப்பார். அவ்வளவுதான். அப்ப குரு பார்வை யாருக்கு மேல படுது? குரு யார் மேல படுது பாருங்க.
செவ்வாய் மேல படும் சார்.
செவ்வாய் மேல கூட படாது, பார்டர்ல தான் 20 டிகிரி தான் இருக்கு, அதுவும் படாது. ஸோ அதனால வந்து குரு பாதகாதிபதிகள் யாரையுமே பார்க்கல அப்படின்னு நல்லாவே சொல்லிடலாம்.
செவ்வாய்.
சரி, அதனால குரு பார்வை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக ஒன்றும் இல்லை அப்படின்னு மட்டும் நல்லா புரியுது சிவா. அதனால குரு தசை எப்படி இருக்கும்? கேதுவோட சாரத்தில் இருக்கிறாரு.
அப்போ செவ்வாயோட வீட்டில் இருக்கிறாரு. அப்போ கேதுவும் சரியில்லாதவர், செவ்வாயும் சரியில்லாதவர், குருவும் சரியில்லாதவர். அப்போ வந்து 3 பேரும் இருக்கும்போது இந்த தசை முழுக்க கடந்த 6 வருஷமாக ரொம்ப 6-10 வருஷமாக கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. இன்னும் 4 வருஷம் 4-5 வருஷம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இதுக்கு அடுத்து எப்போ சனி தசை வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னா, சனி தசை வந்தால் பரவாயில்லன்னு சொல்லும், அவ்வளோதான். ஏன்னா சனியும் ஒன்றும் பெருசாக பெனிஃபிட்டை கொடுத்துட போகிறதில்ல. ஏன்னா சனி 11ஆம் இடத்துல இருக்கார். சனி வந்து எது லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கிறவர் லாபத்தை கொடுப்பார். லாபம்னா என்ன? உழைப்பு தான் லாபம். அப்போ உழைச்சது தானே மிச்சம், ஊதியம் ஒன்றும் இல்லைடான்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு அர்த்தம் சிவா. அப்போ இதுதான் உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்க, உங்கள் கேள்வி என்ன சொல்லுங்கள் சிவா.
கேள்வி என்னன்னா, இப்போ நான் ஒரு 14 வருஷமா ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
ம் சரிப்பா.
அதுவுமே இப்ப கடைசி ஒரு 6 வருஷமா ரொம்ப சிரமமா தான் இருக்கு. எப்ப விட்டுறலாம் விட்டுறலான்ற மாரி ஒரு மனநிலையே தான் இருக்குது.
சரிப்பா.
இப்ப வந்து ரொம்பவுமே அது டைட் ஆயிடுச்சு. இப்ப நாளைக்கே போ வேணான்ற மாரி தான் விட்டுறலான்ற ஒரு மனநிலை இருக்கு.
சரிப்பா. சரிப்பா.
அது இல்லாம கொஞ்சம் கடன்கள் நெறைய இருக்கு. 6 கூடையவன் வலுத்திருக்கனால கடன் அதிகமா இருக்கு. வீட்டு கடன் இருக்கு.
ம் ம்
ஸோ என்னன்னா வீட்ட வித்துறலாமான்ற அப்படியெல்லாம் ஒரு திங்கிங் வருது. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா 3, 12 கூடிய குரு தசையும் இப்ப அஷ்டமாதிபதி புத்தியும் நடக்கிறதுனால ரொம்பவுமே படுத்திக்கிட்டு இருக்கு.
ம் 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 ஓகே. ஆ ஆ
இப்ப வீட வந்து ஏன்னா 4ல குரு வக்ரமா இருந்து 10ஆம் இடத்த பார்க்கறதுனால தொழிலும் எப்பயான்ற மாரி இருக்குது.
ம்
வீடையும் வித்துடலாமான்ற என்னை ரொம்ப ப்ரெஷர்ல தள்ளுது. இப்ப இந்த முடிவு எடுக்கலாமா? வேண்டாமா? அது இல்லாம எனக்கு வந்து
10ஆம் இடத்தை குரு பார்க்கலப்பா. மறுபடியும் மறுபடியும் பார்க்குது பார்க்குதுன்னு சொல்லின்னு இருக்காங்க.
ஆ சரிங்க.
10ஆம் இடத்தை குரு பார்க்கல, குரு 9ஆம் இடத்தை தான் பார்த்துக்குது அப்படின்னு அர்த்தம். என்ன 9ஆம் இடத்துல தான் குரு பார்க்குறாரு, அதுக்கு மேலே அவர் பார்க்கறதுக்கு முடியல. ஏன்னா அவருடைய பலம் வந்து இல்லை அதில் அப்படின்னு அர்த்தம்.
ஓகேங்க.
அப்போ 2ஆம் இடத்துல ராகு வருவார், 8ஆம் இடத்துல கேது போவார். என்ன அப்போ வந்து குடும்ப குழப்பமும் குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். வரும் பணம் வரும் போகும், எல்லாமே வந்து கொண்டு தான் இருக்கும், போய் கொண்டு தான் இருக்கும். கையில் ஒன்றும் எதுவுமே இருக்காது அப்படின்னு அர்த்தம். 3ஆம் இடத்துல குரு உட்காந்தனால பயந்து பயந்து சாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். அப்போ கடைசி வரைக்கும் பயந்து தான் இருப்பேன்னா கடைசி வரைக்கும் பயந்து தான் இருப்பேன், வேற ஒன்றும் இதுவே இல்லை. அப்போ ரோகிணி வந்து உச்சம் பெற்று இருக்காரு சந்திரன், என்னத்துக்கு தான் பண்ணுறாரு அப்படின்னா நீங்கள் சம்சாரம் பேச்சை கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ சம்சாரம் பேச்சை கேட்டு சம்சாரமே சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு ஒன்றும் ப்ராப்ளமே வராதுப்பா. அதுதான் கண்ணு. ஆமாம், சந்திரன் உச்சம் பெற்றிருக்காரே தவிர பட் வந்து சுய முயற்சியில் நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஏதாவது ஒரு தொழில் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க.
இல்லைங்கய்யா இப்ப
இப்போ வெறுமனே சேலரைடாக மட்டுமே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆ அதுக்கு தான் கேட்க வந்தேன். இப்ப இந்த வேலைய விட்டுட்டா நம்ம தொழில் செய்யலாமா? நமக்கு வேலையா ஒர்க்கா இல்ல தொழிலா? இது 2ல எது செட் ஆகும்?
செட் ஆகாது. உங்கள் மைண்டு வேலை செஞ்சிச்சுன்னா, மைண்டு வைராகி இருந்துச்சுன்னா தொழில் செட் ஆகும்.
அப்படின்றது ஒரு கேள்வி. ம்.
எது எப்படி போனாலும் நமக்கு என்ன வந்துச்சு, சாப்பிட்டா தூங்கலாம்னு சொல்லிட்டு அந்த சிந்தனை வந்துச்சுன்னா உனக்கு வேலை தான் செட் ஆகும். அதாவது அறிவு இருந்தால் மதி இருந்தால் உங்களுக்கு தொழில் செட் ஆகும்.
ம், ம். ம்.
மதி இல்லாமல் விதிப்படி நடக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சம்பள வேலை தான் செட் ஆகும். அப்போது வைராகியம் வந்து உங்களுக்கு இருக்கணும், கான்ஃபிடென்ஸ் வந்து நிறைய கிரியேட் ஆகிருக்கணும்.
ம்.
கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் விட்டுட்டு நடுவில் ஓடக்கூடிய வாய்ப்புகள் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதை விட சம்பளத்துக்கு வேலையே பெஸ்ட் இல்லையா?
ம், ம், ம்.
சம்பள வேலை விட்டு போனாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு வேலைக்கு போய்க்கலாம். ஆனால் முதல் போட்டுட்டு வேலைக்கு போக முடியுமா? போக முடியாது இல்லையா? அதனால முதல் போட்டுட்டோம்னா உங்களுக்கு வைராகி இருக்கணும், கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். ஏன் கேட்டீங்கன்னா லக்ன ரீதியாக பார்த்தீங்கன்னா லக்னம் பலமா ராசி பலமான்னு பார்த்தா சந்திரனே பலமாக இருக்கிறார் ஜாதகத்தில். அப்போ சந்திரன் பலமாக இருக்கிறதுனால உங்கள் மதியை தான் யூஸ் பண்ணணுமே தவிர இது எது நடக்கிறது நடக்கட்டும் போகிறது போட்டோம்னு இருந்தீங்கன்னா வேலை செய்யவே முடியாது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு தொழிலையும் நிம்மதி வராது கண்டிப்பாக எப்பவுமே.
அப்ப ம்.
என்ன ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியே நீச்சமாக இருக்கிறார், ஆனாலும் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறார். என்னதான் நீச்சபங்கம் பெற்றாலும் கேதுவோடு சேர்ந்து போயிட்டார்.
அதான்.
அப்போ கேதுவோடு சேர்ந்தவனுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, தண்டம் அப்படின்னு முடிவாயிடுச்சு, அவ்வளோதான். அப்போ வந்து உங்களுடைய வேலை, உங்களுடைய தான தர்மங்கள் தான் பண்ணுவீங்களே, நல்ல எண்ணங்கள் தான் இருக்குமே தவிர உங்களை சம்பாதிக்கக்கூடிய திறமை உள்ள நல்லவர் நீங்கள், ஆனால் வல்லவர் இல்லை அப்படின்னு அர்த்தம். இது
நீச்சபங்க ராஜயோகம், அப்புறம் தர்ம கர்மாதி யோகம் எல்லாம் இருக்கு. ஆனா எதுவும் வேலை செய்யற மாரியே தெரியலங்கய்யா.
எதுவுமே செய்யாது,
ம்.
ஜென்மத்துக்கும் செய்யாது. ஏன்னா கேது உக்காந்துட்டாரு,
ம்.
Ketu merged with all these things இல்லையா? அப்படி இருக்கும்போது 9 10க்குரியவர்கள் இணைந்தாலும் கூட கேது உட்காந்துருக்காரு, ரெண்டு பேருக்கு நடுவில்
அதான் எல்லாத்துலயுமே எனக்கு வந்து ஒரு டிட்டாச்மென்ட் திங்கிங்லயே தான் இருக்கு. இப்ப கூட பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த ஆன்மீக சிந்தனை சித்தர்கள் வழியில கொஞ்சம் நெறைய ஈடுபாடு இருக்குங்கய்யா. அப்புறம் இந்த ஜோதிடத்தின் மீதும் ரொம்ப ஆர்வம் அதிகம் சின்ன வயசுல இருந்தே.
அதுலயும் நீங்க இப்போ சித்தர்கள் மேலேயும் ஒன்றும் இந்த குரு தசை வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வேலை செய்யணும்னு அந்த சிந்தனை வந்துடும். என்ன இப்போ உங்களுக்கு வயசு சின்ன வயசு, ஆனாலும் இந்த வயசுல வந்து இதெல்லாம் வந்து ஆன்மீகம், சாமி இருக்காரா இல்லையா, சாமி வேலை செய்வாரா, சித்தர்கள் வேலை செய்கிறாங்களா, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சுக்கணும். நமக்கு எப்போ டீ குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி டீ குடிக்கிறதுக்கு டைம் ஒதுக்குற மாதிரி ஒதுக்கணும், அவ்வளோதானே தவிர அதையே தூக்கி சோறு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கக்கூடாது.
ஆமாமா. கரெக்ட். இல்ல, இல்ல, இல்ல.
ஏன்னா அதை வச்சுட்டோம்னா
இல்ல அந்த எண்ணங்களும் இருக்குன்னு சொல்ல வரேங்கய்யா. இந்த இந்த காம்பினேஷன் ஆஃப் சுக்கிரன், புதன், கேது இருக்கனால, அந்த எண்ணங்களும் இருக்குன்னு சொல்ல வரேன்.
ஆமாம், அது பாட்டு அது இருக்கும். அதான் 9 10க்குரியவர்கள் ஓட கேது இருக்கிறார். நீங்கள் தானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த தானத்தை தடுப்பதற்கு ஒருவன் கண்டிப்பாக இருப்பான்.
ம்.
நிச்சயமாக சொல்கிறேன். நீங்கள் உங்களால் தானம் வந்து நீங்கள் கண்டிப்பாக மனமறிந்து தானத்தை செய்யவே முடியாது. அந்த தானத்தை தடுப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதை மிஞ்சி நீங்கள் தானம் கொடுத்தாதான் நீங்கள் பெரிய ஆள், இல்லைன்னா நீங்கள் பெரிய ஆள் இல்லை, அவ்வளோதான். ஆனாலும் இது அப்படியே போகுமா.
சரி.
குரு தசை, ராகு புத்தி, சூரிய புத்தி ஓடிட்டு இருக்கு. சூரிய புத்தி முடிஞ்ச உடனே சந்திர புத்தி, சந்திர புத்தி சம்வாட் பெட்டராக இருக்கும் கம்பேரிட்டிவாக சூரிய புத்தியை விட பரவாயில்லன்னு தோணும் நிச்சயமாக. செவ்வாய் புத்தி வந்து இன்னும் ரெண்டு மோசமாக போகும் செவ்வாய் புத்தி. என்ன ஸோ செவ்வாய் புத்தியை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடியது ராகு புத்தி. அப்போ ராகு புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து பரவாயில்லைன்னு தோணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்ப அப்படியே பல்ல கடிச்சு இப்ப இந்த கன்டின்யூ பண்ணலாம்னு தானங்கய்யா? இல்ல
ஆமாம், கண்டினியூ பண்ணிட்டு ஒரு ஜாப் இருந்தீங்கன்னா ஜாபில் கண்டினியூ பண்ணிக்கினே ஒரு அடிஷ்னலாக ஒரு ஒர்க்கு பண்ணுங்க.
ஓகே.
அடிஷ்னலாக செல்ஃப் எம்ப்ளாய்டு ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அது அதில் பண்ணிகிட்டே வாங்க. பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த 4 வருஷம் இன்னும் 5 வருஷம் இருக்குது. நான் இப்போது 2030 மார்ச் மாதம் வரைக்கும் குரு தசை ஓடும். அப்போ 2030 மார்ச் மாதம் வரைக்கும் குரு தசையை ஓட்டிட்டீங்கன்னா பரவாயில்ல. குரு தசை வந்து என்னதான் நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஒன்றும் டெவலப் பண்ண முடியாது. ஆமாம்,
ஓ.
தலைகீழ நின்று டெவலப் பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ என்னதான் பண்ண முடியும் அப்படின்னா ஜாலியாக நம்ம இருக்க கற்றுக்கணும், அவ்வளோதான். அட போனால் இருக்கிறது போதும், இருக்கிறத வச்சு ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நம்ம அந்த சிந்தனையோடு நீங்கள் ஓடிட்டீங்கன்னா ஜாலியாக இருக்கலாம். ரொம்ப டீப்பாக சிந்தனை அது இது அதெல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க.
ஏன்னா பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் பெருசாக போயிடும் கண்டிப்பாக. அதனால் வந்து டீப் சிந்தனையெல்லாம் இருக்கக்கூடாது.
நான் இப்ப வேலையில இருந்துட்டே இப்ப வந்து ஜோதிடம் வந்து கொஞ்சம் என்னோட ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு ஜோதிடம் வருங்களாய்யா?
ஆ, ஏன் வராது?
எப்படி?
வருமானு கேட்டிங்கன்னா வராதுன்னு சொல்லுவோம். வரும்னு முடிவு பண்ணிங்கன்னா தான் வரும்.
<chuckles> இல்ல, இல்ல.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது அதாவதுப்பா
இல்ல, இல்ல. எனக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அதான் இப்ப என் கிரக அமைப்பு அதுக்கான இது இருக்கா அப்படின்ட்டு தான்.
அதுதான் சொன்னேன், உங்கள் லக்ன ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
சந்திரன் ரீதியாக வச்சிங்கன்னா நீங்கள் கோட்டீஸ்வரனா கூட ஆகலாம்.
ம்.
சந்திரனை பேஸ் பண்ணீங்கன்னா, அப்படின்னா மதியை பேஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் கோட்டீஸ்வரன். விதி பிரகாரமே நடக்கிறோம் அப்படிங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் பிச்சைக்காரன் தான், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. என்னடா இப்படிலாம் சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க.
சரிங்க.
இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வு தான், அனாலிசிஸ் தான்.
இல்ல.
என்ன முடிஞ்ச முடிவு கடவுள்கிட்ட இருக்குது, கவலைப்படாதீங்க.
இல்லைங்க. சொல்லுங்க.
இதெல்லாம் வந்து இதை இந்த இந்த ஜோதிடம் கொடுக்குதே, இது அக்கு வேறு ஆணி வேறா பிச்சு பிச்சு இப்போ பிரிச்சு போட்டு மறுபடியும் ஒன்றா சேர்க்கறது தான் வேலையே. என்ன அனாலிசிஸ் தான் இது.
இல்ல கரெக்ட்டுங்க.
அதனால இது அப்படி டேக் it easy, ஜாலியாக எடுத்துக்கணும். நீங்கள் இதை பின்னாடி சிந்திக்கணுமே தவிர நீங்கள் இதை வச்சு வருத்தப்படக்கூடாது. என்ன ஆமாம்.
சரிங்க.
என்ன ஒன்று, பாக்கெட்டில் பணம் வச்சுட்டே இருப்பீங்க கொஞ்சமாவது, அது ஒரு வச்சுங்க, கொஞ்சமாவது பணம் வச்சுருப்பீங்க நிச்சயமாக.
கொஞ்சமா இது இருக்குங்கய்யா. ஆனா இப்ப கடன் தான் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அததான் செட்டில் பண்றதுக்கு தான் சரி வீட
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடனை செட்டில் பண்ணீங்கன்னா என்ன நல்லா இருக்காது. இப்போ குரு தசை, 12ஆம் அதிபதி தசை, கடனை செட்டில் பண்ணீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கணும் நீங்கள், பரவாயில்லையா?
அதான் 6 கூடிய வலுத்திருக்கனால ஏதோ ஒண்ணு கடன் இல்லன்னா நோய் ஏதோ ஒண்ணு வந்துரும். ம்.
ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கணும், பெட்டில் போய் படுத்துக்கணும் 4-5 வருஷத்துக்கு. அதுக்கு கடனே இருந்துட்டு போட்டுமே ஜாலியா. கடன் கொடுத்தவன் பாடு தானே நான் பிரச்சனை, நமக்கு என்ன வந்து கடன் வாங்கினவன் தானே நம்ம.
அதான் அதான்.
கடன் கொடுத்தவன் அதுக்கு பிரச்சனை அவனுக்கு, கொடுத்தவனுக்கு, நமக்கு என்ன வந்துச்சு?
அதுதான்.
அதனால நீங்கள்
இஎம்ஐ இப்ப கட் ஆயிடுதுங்க இல்லைங்க. இஎம்ஐ மாசம் மாசம் அதுக்கு போயிடுது இல்ல.
ஜாலி அதான்பா, ஆசையே துன்பத்திற்கு காரணம். என்ன ஆசை வந்து இஎம்ஐ வந்து விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடன் வாங்கணும்னா நீங்கள் உங்களுடைய சொத்தெல்லாம் விற்றா எவ்வளோ போகும்னு பாருங்கள். 9 கோடி போகுதுன்னா 3 கோடி கடன் வாங்கலாம், அவ்வளோதான். சொத்தெல்லாம் விற்கணும்.
கோடிக்கணக்குலாம் இல்லைங்கய்யா.
இல்லை 3 லட்சம், 3 லட்சம் உங்களுக்கு சொத்து இருக்குதுன்னா 1 லட்சம் கடன் வாங்கலாம். உங்களுடைய சொத்து விற்றீங்கன்னா
இல்ல வீட்டு கடன் தான்யா. வீடு ஏன்னா இப்ப 4ல வக்ரம் பெற்று குரு வந்து வக்ரமா வேற இருக்குதுங்கய்யா.
அப்பா வீட்டு கடன் வந்து அது கடனே சொல்லக்கூடாது கண்டிப்பாக.
அது ம். ம்.
That is called assets.
ம்.
It's having the appreciation value. எல்லாருமே படிக்காதவன் தான் எனக்கு வீட்டு கடங்குது வீட்டு கடங்குதுன்னு சொல்லுவான். நீங்கள் படித்த ஜாதகர், நீங்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் வீட்டு கடன்குதுன்னு சொல்லுவாங்க. வீட்டின் மூலமாக அப்ரிசியேஷன் பண்ணியிருக்கேன் பணத்தை அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர, நீங்கள் 5 லட்ச ரூபாய் கொடுத்து கட்டின வீடு வந்து இன்னைக்கு வந்து 10 லட்ச ரூபாய்க்கு ஆகும் கண்டிப்பாக. அப்போ 10 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கெயின் இருக்குது. இன்னைக்கு கூட வீடை விற்றீங்கன்னா கடனை கொடுக்க முடியுமான்னு பாருங்கள். கடன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் காலரை தூக்கி விட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது.
ம். அந்த முடிவு தான் இப்ப எடுக்கலாமான்றதுக்காக தான் கேட்கிறேங்கய்யா. இப்ப அந்த வீடு இது பண்ணா கொஞ்சம் கடன்லாம் செட்டில் பண்ணிருவேன்.
ஆமாம், எடுத்தீங்கன்னா உங்கள் பொண்டாட்டி வீட்டில் சேர்க்க மாட்டாங்க உன்னை.
அது அந்த பிரச்சனை போயிட்டு இருக்குதுங்கய்யா.
ஆமாம், பொண்டாட்டி சேர்க்க மாட்டாங்க வீட்டில்.
ஒத்துக்கல. அதுக்குதான். ம்.
இல்லானே இல்லாலும் வேண்டால், ஈண்டெடுத்த தாயும் வேண்டால். என்ன அதனால் வந்து அதெல்லாம் விற்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அடிஷ்னல் ஒர்க் பண்ணுங்கள், அடிஷ்னல் செல்ஃப் எம்ப்ளாய்டாக பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு என்ன இண்டஸ்ட்ரியில் அடிஷ்னலாக இன்கம் வரணும்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இண்டஸ்ட்ரியை சொல்லுங்கள். Which industry you can better for you அப்படின்னு அதை அனலைஸ் பண்ணலாம். ஓகேங்களா?
அந்த அடிஷனல் இண்டஸ்ட்ரி அந்த அஸ்ட்ராலஜி செட் ஆகுங்களா ஐயா?
சொல்லுங்கள். அஸ்ட்ராலஜி செட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, செட் ஆகும், நோ ப்ராப்ளம். அஸ்ட்ராலஜி செட் ஆகும்.
சரிங்க.
அஸ்ட்ராலஜி வந்து கண்டிப்பாக செட் ஆகும். ஏன்னா அஷ்டமாதிபதி வந்து மறைந்திருந்தாலும் ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கார். அதனால மற்றவங்களுடைய மனசுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கக்கூடிய திறமை வந்து உங்ககிட்ட உங்க
ஆ. அதான் 2ஆம் இடத்த பார்க்கறதுனால செவ்வாயும், சூரியனும்.
செவ்வாய் பார்க்கறதுனால ஒரு யூஸும் கிடையாது.
ம்.
பார்க்கறதுனால குடும்பத்தில் சண்டை தான் நடக்கும்.
ம்.
என்ன?
2ஆம் இடத்த பார்க்கறதுனாலயா?
ஆமாம், பின்ன நம்ம வீட்டில் வந்து எரிச்சல் இருக்கும், எல்லாருமே திட்டுவாங்க வீட்டில்.
அது வாக்குஸ்தானம்ன்று வரும்போது அந்த 2 கூடியவன் சனியாகி சனியும் செவ்வாய் பார்க்கிறார்ல, அந்த இதுல வராதுங்க ஐயா?
சனி செவ்வாய் பார்த்தா கோர்ட்டு கேஸு கச்சேரின்னு அர்த்தம்.
அது கரெக்ட்டு. பட் இங்க
அதனால் அதெல்லாம் ஒன்றும் யூஸ் கிடையாது. என்ன உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் வந்து சனி வந்து 11ல் இருக்கார். 8ஆம் அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கார். இது இல்லாமல் மதிகாரகன் சந்திரன் வந்து உச்சம் பெற்றிருக்கார். இதுதான் மெயின் ரீசனு, வேற ஒன்றுமே கிடையாது. அது இல்லாமல் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க புதனும் சுக்கிரனும் நல்லாவே இருக்காங்க, ஒன்றும் கெடலை. பட் இருந்தாலும் கேதுக்கு நடுவில் இருக்கிறதுனால அவங்க அரெஸ்ட் ஆன மாதிரி கணக்கு. இப்போ புதனுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவில் கேது இருக்கான். புதனுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவில் கேது இருக்கான்.
ஆ.
நீங்கள் உங்கள் சம்சாரத்தை கூட்டின்னு சினிமாவுக்கு போகணுன்னு ஒரு நாளாவது முயற்சி பண்ணுங்க, நடுவில் தடை வருதா இல்லையா பாருங்க. ஒரே ஒரு நாள் கூட சினிமா சம்சாரத்தை கூட்டின்னு சினிமாவுக்கு போக முடியாது. அப்படி போயிட்டீங்கன்னா பெரிய ஆச்சரியம் இந்த ஜாதகம். நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. அப்படி சினிமாவுக்கு போனீங்கன்னா சண்டையும் சாடியும் போட்டு தான் திரும்பி வரணும்.
எப்படி வெளிய போனாலும் சண்டை தான் இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் வந்துச்சுன்னா ஜாதகம் சரியாக இருக்குது, கரெக்டாக ஓடுதுன்னு அர்த்தம். நீங்கள் வீடெல்லாம் விற்க மாட்டீங்க, கவலையே படாதீங்க, நிச்சயமாக விற்க மாட்டீங்க.
அதான். சரி.
ஓகே சார், அடுத்து வேறு என்ன பாயிண்ட்டு? இப்போ
சார்.
இல்ல, இதுதான் மெயின் பாயிண்ட் இதாங்க.
நந்தகுமார் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க, யாராவது மற்றவங்களுடைய உங்கள் கருத்தை சொல்லலாம் கண்டிப்பாக.
ஆமாங்க சார். குரு வந்து 9ஆம் இடத்தை பாக்குறது நல்ல அமைப்பு தானே சார்? நீங்க 10ஆம் இடம் பார்க்கலன்ட்டீங்க.
ஆமாம்,
9ஆம் இடம் பாத்துக்கிறது வந்து நல்ல அமைப்பு தானுங்க.
கண்டிப்பாக நல்ல அமைப்பு தான். அதனால தான் இவர் நல்லவராக இருக்கார். இன்னும் ஆனால் வல்லவர் இல்லை நல்லவர்னு நான் முதலே சொன்னது கரெக்டு தாங்களே.
ஆ,
குரு வந்து 9ஆம் வீட்டை பார்க்குறார்.
ஆமா.
9ஆம் வீட்டை பார்க்கறது கண்டிப்பாக சிறப்பு தான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்போ பூர்வ புண்ணிய பலம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இவருக்கு அமைஞ்ச ஒய்ஃப் வந்து நல்ல ஒய்ஃபு கண்டிப்பாக. அதுவும் ஒரு பெரிய குட் ஆஸ்பெக்ட் இவர் ஜாதகத்தில். ஸோ
அதான் சினிமாவுக்கு கூட்டு போனா சண்டைக்கு வரும்னு சொல்றீங்களே.
அதாவது மனைவியோட ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியாது.
இப்போ பார்க்கு பீச்சுக்கு கூட்டு போனாலும் சண்டைக்கு வருவாங்களா?
மனைவியை வந்து எங்கே கூட்டு போனாலும் சண்டைக்கு தான் வருவாங்க. வீட்டில் அவங்க வீட்டு ராஜ்யத்தை தான் அவங்க கிட்ட கொடுக்கணும். குழந்தைய பார்த்துக்கோ, ஊட்ட பார்த்துக்கோ, ஊட பெருக்கிக்கோ, நல்லா சாப்பாடு செய்ய, இதெல்லாம் சொன்னால் கரெக்டாக செய்வாங்க.
ஆ.
ஏன்னா எப்பவுமே சுக்கிரனுக்கும் புதனுக்கும் நடுவில் அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு 10 நிமிஷம் பேசட்டும் பாரு, சண்டை வருதா இல்லையா பாரு.
ஆ, கேது நடுப்புல இருந்தா பிரிவினை வரும்.
ஐயா அது
கேது நடுப்பில் இருக்கிறார் இல்லையா?
காதல் கிரகம் ரெண்டுக்கும் நடுப்புல இருக்கிறாங்க.
இன்னொன்னு என்னன்னா,
ஆமாம் ஆமாம்.
புதனோட கேது இருக்கனால நிறைய சின்ன வயசுல இருந்தே கல்வி தடை ஆயிருக்குங்கய்யா. நிறைய விட்டு விட்டு ஒரு ஜாயின் பண்ணுவேன், அதுக்கப்புறம் டிஸ்கண்டினியூ ஆகி மறுபடியும் லேட்டா ஜாயின் பண்றது, அந்த இதுவும் நிறைய இருக்கு.
கல்வித்தடை அது உங்களுக்கு வந்து நடுவில் நடந்த தசைங்கள்லாம் அது மாதிரி ராகு தசை செவ்வாய் தசை நடந்தது இல்லையா? அப்போ வந்து செவ்வாய் தசை வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம், ராகு தசையும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். அது வந்து போகக்காரர்கள், ராகு போகனாயிடுறான், செவ்வாய் வந்து அவனும் அந்த நாலேஜுக்கு கொஞ்சம் அதிக சம்பந்தம் இல்லாதவங்க அவங்களாம், கரெக்டாக? அதனால் உங்கள் நான் பாதகாதிபதிங்க.
4 11க்கு அதிபதி.
செவ்வாய் வந்து கெட்டவர், இந்த 11ஆம் அதிபதி சரலகணத்துக்கு 11க்குரியவர் இல்லையா? அப்போ பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இல்லை வேற சந்திரன் சனி பார்வை வேற இருக்கிறதுனால அது ஒரு ஸ்லக்கிஷ்னஸ், என்ன சீக்கிரம் முடிவெடுக்க முடியாத ஒரு நபர் இவர் கண்டிப்பாக.
அது பாதகாதிபதி லாபத்தை எப்போங்க சார் செய்யும்?
அப்போ பாதகாதிபதி
லாபஸ்தானத்தினுடைய அமைப்பை எப்ப செய்யும்?
எப்பவுமே செய்யாது. இவர் வந்து காலி மனம் வாங்கினார்னா செய்யும், நிலம் வாங்கினார்னா செய்யும். வீட்டில் மோட்டு நிலம் ஏதாவது வாங்கினார்னா, எங்கன்னா ஒரு ஸ்லம்மு பக்கத்தில் எங்கன்னா நிலம் வாங்கினார்னா டெவலப் பண்ணும். அப்படி தான் செய்யுமே தவிர வேறு வழியில் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவருக்கு வந்து நிலம், அதாவது சார் லேண்டு வேக்கண்ட் சைட்டு வாங்கினா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவர் வீட்டில் வந்து மாங்காய் மரமோ தென்னை மரமோ வச்சா கண்டிப்பாக காய் நிறைய காய்க்கும். என்ன
செவ்வாயினுடைய கரகத்துவம் நிலபுலன்கள்ல வந்து அமைப்பு நல்லா இருக்குன்றீங்க.
இல்லை, சனி 11ல இருக்கிறதுனால அவருடைய காரக விஷயங்கள் என்னவோ அதை தான் கொடுப்பார். அப்போ சனி வந்து செவ்வாய் வந்து வீட்டுக்கு காரகன், சனி வந்து நிலத்துக்கு காரகன், தோப்பு துறவரத்துக்கு காரகன். அப்போ வந்து இவருக்கு தோப்பு ஏதாவது சொந்தமாக இருந்துச்சுன்னா இவர் பெரிய ஆள். இவர் கண்ணா முன்னாடி இப்படி போயிட்டு வெளியே போயிட்டு சம்பளத்துக்கு வேலை செய்யறதை விட எங்கன்னா விவசாயத்தில் தோப்பு ஒரு லீஸுக்கு எடுத்தாருன்னா பெரிய ஆள் ஆகிடுவார். ஒரு மாந்தோப்பு தென்னை.
பூர்வீக சொத்து எதுவும் இல்லைங்கய்யா. பூர்வீக சொத்து எதுவும் இல்லைங்கய்யா.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் அதனால் காலி மனை வாங்கலாம். இல்லை ஒரு ஸ்லம்மு பக்கத்தில், ஒரு சாக்கடை பக்கத்தில் எங்கன்னா நிலம் வீடு கேடு ஏதாவது காலி மனை இருந்துச்சுன்னா அதை வாங்குங்க பாருங்கள், பயங்கரமாக விலைக்கு விற்றுருவீங்க. இதெல்லாம் வந்து பாசிபிலிட்டி.
இன்னொன்னு வந்து எனக்கு சின்ன வயசுலயே ஒரு 14 வயசு இருக்கும்போது எங்க அம்மா தவறிட்டாங்கய்யா. அது அது ஆய்வுக்காக ஜஸ்ட் சொல்றேன்.
சரி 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 சரி. ஆ
4ஆம் அதிபதி செவ்வாய் வந்து இப்ப 8க்கு போயிருக்கிறதும் 4ல குரு.
ஆ 8ல் மறைஞ்சிட்டாரு இல்லையா?
ஆ அது இல்லாம செவ்வாய் வந்து சுக்கிரன் சாரத்துல இருக்கனால சுக்கிரன் நீசமா இருக்கு.
8ல் மறைஞ்சிட்டார்.
ஸோ அந்த அமைப்பு இருக்கு ஐயா. அந்த மாதிரி நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, சுக்கிரன் நீச்சம்னு நினைக்கக்கூடாதுங்க. சுக்கிரன் ஆட்சி உச்ச நீச்ச பங்கம் ஆயிட்டாரு கண்டிப்பாக. பட் வந்து சுக்கிரன் வந்து கேதுக்கு மிக நெருங்கிய டிகிரியில் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெண்கள் கிட்ட கெட்ட பேர் வரும், பெண்களால் ஒதுக்கப்படுவீர்கள், அவ்வளோதான். என்ன சைட் அடிக்கிற மாதிரி தூரமாக நின்று ஒரு பொண்ணு பார்க்க சிரிக்கும், அப்புறம் கிட்ட போயிட்டு நீங்கள் லெட்டர் கொடுத்தீங்கன்னா அதுதான் அடி மாட்டிக்குவீங்க.
ம்.
எஸ்எம்எஸ் ஏதாவது கொடுத்துருப்பீங்க, கண்டிப்பாக மாட்டின்னு இருப்பீங்க. என்ன இது மாதிரி எங்கன்னா சின்ன வயசில் எங்கன்னா கிராஸ் ஆகிருப்பீங்க, நீங்கள் பாருங்கள். என்ன
அந்த மாரி எதுவும் இல்லைங்கய்யா.
ஏ பரவாயில்ல, தப்பிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா. ஏன்னா இது இப்போ சுக்கிரன் புதனுக்கு நடுவில் கேது உட்காந்துருக்காரு, எங்கன்னா ஒரு வில்லங்க இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது எழுதும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு நிலம் வாங்கும்போது கூட பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக 1க்கு 2 முறை செக் பண்ணிக்கணும் நிச்சயமாக. இல்லை பாசிபிலிட்டி தான்.
புதன், கேது.
ரைட் ரைட், ஓகே, சரி சார். வேறு என்ன பாயிண்ட் சார்?
சார் அவருக்கு வெகுஜன தொடர்பு நிறைய இருக்குமான்னு ஒரு டவுட் சார்.
ஓகே.
அவர் கொஞ்சம் சொல்ல முடியுமா அவரு?
இவருக்கு சொல்ல முடியும் சார், கண்டிப்பாக வெகுஜன தொடர்பு நிறைய இருக்கும். ஒர்க்கர்ஸ் வந்து யூனியன் லீடராக இருந்தாருன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பார். இவர் எதில் வேலை செய்கிறீங்க சிவா? நீங்கள்
நான் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
மேனேஜராக இருக்கீங்களா, சூப்பர்வைசராக இருக்கீங்களா?
அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கேன் சார்.
அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கீங்க, ரைட்டு. ஆனாலும் கண்டிப்பாக உங்களுடைய சபார்டினேட்ஸ் கிட்ட நல்லா குவாடியல் ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கும் உங்ககிட்ட. உங்கள் சபார்டினேட்ஸ் எல்லாமே உங்களை நல்லா புகழ்வாங்க கண்டிப்பாக. கரெக்டாக?
இருக்குங்க சார்.
என்ன நல்லா உங்ககிட்ட இருக்கிற எம்ப்ளாயீஸ் கிட்ட நல்லா பண்ணுவீங்க.
கரெக்ட்.
நீங்கள் ஒன்றும் பண்ணணும்னா செல்ஃப் எம்ப்ளாய்டாக பண்ணால் ஒரு மேன் பவர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் ஆரம்பிச்சிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க.
ஓ! ஓகே.
அப்போ அதுவும் குரு தசை நடக்கிறதுக்கும் அடுத்து சனி தசை நடக்கிறதுக்கும் ரெண்டுத்துக்கும் கம்பைண்டாக அது வந்து மேன் பவர் மேனேஜ்மெண்ட் வந்து நல்லாயிருக்கும்.
Okay, okay sir.
Labour கான்ட்ராக்ட்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி ஒர்க்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இப்போ பிரமாதமாக இருப்பீங்க.
ம். ஆ. Okay sir.
சரி சார், ஓகே ஓகே.
ஐயா, இப்ப இவருக்கு காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி நல்லா வலுவா இருக்காரு. அது கேதுல இருக்கனால கடன் அவருக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குமா? ஏன்னா கோச்சார கேது இப்பதான் இங்க இருந்து.
கடனே சார், இவருக்கு கடனே இல்லை சார், இவர் பொய் சொல்கிறார் சார்.
இல்ல, இல்ல.
ஏன்னா நீங்கள் அவர் அசட் வாங்கி வச்சிருக்காரு, நல்லா புரிஞ்சுக்கிங்க
இல்ல சார். இல்ல அது வீட்டு கடனும் இருக்கு. பர்சனல் லோனும் இருக்கு சார்.
சார். சார் அவருக்கு வந்து என்னன்னா, அவருக்கு வந்து 10 ரூபாய் அசட் கிரியேட் பண்ணிட்டு 3 ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்காரு. அவருடைய பர்சன்டேஜ் இப்படி தான் 30%. அவருக்கு கடனால எந்த ப்ராப்ளமும் எப்பொழுதும் வராது வாழ்நாள் முழுக்க. நிச்சயமாக நான் எழுதி கூட கொடுப்பேன். ஏன்னா அவர் ஜாதகத்தில் வந்து 6ஆம் இடத்தினுடைய அதிபதி 6க்கு 4 கேந்திரம் ஏறி உட்கார்ந்து இருக்கிறார், அதுவும் உச்சம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறார். ஆனாலும் அவர் கடன் வாங்கினாதான் அவர் டெவலப்மெண்ட்டே ஆக முடியும். என்ன ஆனால் தான் அவர் வீடையும் விற்கிறேன்னு சொல்றாரு பாருங்க, ஆஃப் ஹார்ட்டடாக தான் சொல்றாரு, ஃபுல் ஹார்ட் அவருக்கு வரல இன்னும்.
ஆமாம்.
என்ன ஆனாலும் நிச்சயமா விற்க மாட்டார். என்ன இவருக்கு கடன்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை சார், கடன்லாம் எப்பொழுதுமே வராது. என்ன இப்போ வாங்கி வச்சுக்கிறது கூட எதுக்காக வாங்கியிருக்காரு? அசட்டை கிரியேட் பண்றதுக்காக வாங்கியிருக்காரு.
நான் இந்த 87ல் பிறந்து இவ்வளோ சின்ன வயசுல இவர் கடன் வாங்கி வீடு கட்டியிருக்காருன்னா is a very good person இல்லையா?
10 வருஷம் ஆச்சுங்க சார். நான் இப்ப வீடு கட்டி கூட.
சரிங்க, இப்போ 87, 87 77ல் பிறந்தவனே இன்னும் குடிச்சிட்டு ஆடி கிடக்குற இந்த காலத்தில் வந்து 87ல் பிறந்து நீங்கள் வீடு கட்டிட்டீங்கன்னா பரவாயில்ல தானே? பெருமையாக நினச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க.
இல்லை, நான் பொய் சொல்லலை, ரியல் ஃபேக்டர்ஸாக நான் சொல்கிறேன். நான் இப்போது உங்களுக்கு வயசு 37 38 வயசு வீடு கட்டிட்டீங்க அப்படின்னாவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சார். இது வந்து எல்லாராலையும் முடியாது, இயலாது. 65 வயசு ஆன ரிட்டையர்ட் ஆகிட்ட பிறகு கூட நான் இன்னும் வீடு கட்டலைன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கான்.
சார் என்னன்னா இதுல இன்னொன்னு, இப்ப வீடு கட்டி நான் சொந்த வீட்ல இல்லைங்க சார். நான் வாடகை வீட்ல தான் இருக்கேன். இப்ப இப்ப வாடகை வீட்டுக்கு வந்து இப்ப ஒரு 3 வருஷம் ஆகப்போகுது.
ஆ சரி சரி, டியூ டு வேலை விஷயமாவா?
கிட்ட இருக்கு வேலைக்கு கம்பெனி கிட்ட இருக்குன்றதுக்காக. அது இல்லாம வீட்லயும் கொஞ்சம் அதான் கருத்து வேறுபாடு அது கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துட்டே இருந்தது.
ஆ சரி, ரைட் ரைட்டு, தப்பு ஒன்றும் இல்லை, தனியாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அது மாற ஆரம்பிச்சிருச்சு.
இன்னொரு வீடு கட்டுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு வீடு கட்டுவீங்க.
போதுமா?
ஆமாம், நிச்சயமாக இன்னொரு வீடு கட்டுவீங்க.
Thank you sir.
ஆமாம் சார், விடாது சார் உங்களை.
சார்?
சொல்லுங்கள். ஆ
சார், அவரு அந்த லேண்டு வந்து யார் பேர்ல இருக்கு? அந்த வீடு யார் பேர்ல இருக்குது சார்? நந்தா சார்.
ஒய்ஃப் பேர்ல, என் பேர்ல 2 பேர் பேர்லயுமே இருக்கு.
Joint account.
Sir, ஒரு வேளை உங்களால முடிஞ்சா உங்க ஒய்ஃபை நம்புற மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க பேர்ல மாத்தி பாருங்க. நீங்க உங்க வீட்டுக்கு போறது கூட வாய்ப்பு இருக்கும். உங்க வீட்லயே வர்றது கூட வாய்ப்பு இருக்கும்.
இல்ல அவங்க பேர்ல தான் பிரைமரி அப்ளிகன்ட் அவங்க தான். நான் செகண்டரி அப்ளிகன்ட். அவங்க பேர்ல தான் இருக்கு. மெயின் அப்ளிகன்ட் அவங்க தான்.
ஏன்னா மகர லக்னத்துக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்கு சார்.
ஆமாமா.
அதனாலதான் சொன்னோம்.
அதனால ஒய்ஃப் பேர்ல தான் பண்ணது. நான் வந்து secondary applicant தான்.
Okay sir, okay sir.
Okay sir, thank you sir. Okay, வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்குங்களா? முடிச்சுக்கலாமா நம்ம? அடுத்தது போகலாமா? Thank you, all the best.
Sir ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks sir.
நன்றி நன்றி சார், நன்றி சார், thank you sir, நன்றி நன்றி. Right, okay.